அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினாலும் அவனது பேரருளின் காரணத்தினாலும் தூய மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றவர்களாக, நேரான பாதையிலே பயணிக்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். நாம் வாழக்கூடிய இந்த உலகம் உட்பட பல்வேறு படைப்புகளை படைத்திருக்கக்கூடிய நம்முடைய இரட்சகன் இந்த படைப்புகளிலேயே சிறந்த படைப்பாக மனித இனத்தை தேர்வு செய்கிறான். இந்த மனித சமுதாயத்திற்கு தேவையான அத்துணை போதனைகளையும் இறைவன் இந்த மனித சமுதாயத்தை சீர் செய்ய வேண்டும் என்ற அந்த நோக்கத்திற்காகவும் பல வேதங்களை இறக்கி அருளியிருக்கின்றான். இந்த வேதங்களை போதிப்பதற்காக மனிதர்களிலிருந்தே தூதர்களையும் இறைவன் தேர்வு செய்கிறான். அந்த வரிசையிலே 1440 ஆண்டுகளுக்கு முன்பு சவுதி அரேபியா எனும் நாட்டில் மக்கா என்ற நகரிலே தன்னுடைய இறுதி தூதரை தேர்வு செய்கிறான். அவர்கள்தான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் தங்களுடைய 40வது வயதிலே இந்த நபித்துவத்தை அடைகிறார்கள். தங்களுடைய சொந்த ஊரான மக்காவிலிருந்தே தங்களுடைய தூதுத்துவ பணியை ஆரம்பம் செய்கிறார்கள். அங்கே வாழ்ந்த அந்த மக்கத்து காஃபிர்களுக்கு மத்தியிலே 13 ஆண்டு காலம் தூதுத்துவ பணியை மிகச் சிறப்பான முறையிலே செய்யலானார்கள். அதனைத் தொடர்ந்து தங்களுடைய உயிருக்கே விலை பேசக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடன் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேரில் மதீனாவை நோக்கி பயணித்தார்கள். அங்கு வாழ்ந்த அந்த யூத நசாராக்களுக்கு மத்தியிலே 10 ஆண்டு காலம் தங்களுடைய தூதுத்துவ பணியை, இந்த ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய அந்த சிறப்பான பணியை மிகச் சிறப்பான முறையிலே செய்தார்கள். மக்காவிலே 13 ஆண்டுகளும் மதீனாவிலே 10 ஆண்டுகளும் இந்த தூதுத்துவ பணியை செய்தார்கள். ஆக 23 ஆண்டு காலம் தூதுத்துவ பணியிலே ஈடுபட்டார்கள். இந்த 23 ஆண்டுகளுடைய சாராம்சத்தை ரத்தின சுருக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹஜ் கடமையை நிறைவேற்ற சென்றிருந்த அந்த வேளையிலே இந்த மனித குலத்திற்கு அத்துணை செய்திகளையும் ஒரு தொகுப்பாக வழங்கியிருக்கிறார்கள். இதைதான் வரலாற்று ஆசிரியர்கள் இறுதி பேருரை என்றும் இதை சிறப்பித்து கூறுகிறார்கள்.
அந்த இறுதி பேருரையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு போதித்த செய்திகள் என்ன, மக்களுக்கு இந்த மனித குலத்தை அவர்கள் சீர்படுத்துவதற்காக அவர்கள் என்னென்ன செய்திகளை நமக்கு கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதனை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இறுதி தூதரின் இறுதி பேருரை என்ற தலைப்பின் கீழ் காண இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கே இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக செல்கிறார்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய முதலும் இறுதியுமான ஹஜ். இந்த ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்காக மக்காவிலிருந்தும் மதீனாவிலிருந்தும் மக்கள் சாறை சாறையாக ஹஜ் கடமை நிறைவேற்றுவதற்கு அந்த இடத்திலே ஒன்று திரள்கிறார்கள். அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித குலத்திற்கு தேவையான செய்தியை அங்கே போதிக்கிறார்கள். எந்த அளவிற்கு அந்த இடம் நிலவுகிறது, அந்த இடத்திலே எந்த அளவிற்கு ஒரு நிலைமை ஏற்படுகிறது என்று சொன்னால், ஒரு தாயோ அல்லது ஒரு தந்தையோ இந்த உலகத்தை விட்டு பிரிய இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த நேரத்திலே அவர்களுடைய மரண தருவாயிலே தங்களுடைய பிள்ளைக்கு தேவையான மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அறிவுரையை சொல்லிவிட்டு செல்வார்கள் அல்லவா? அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அந்த செய்தியினை நமக்கு சொல்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு தாயோ அல்லது அந்த தந்தையோ அறிவுரை சொல்லக்கூடிய அவங்களுடைய அந்த மரண தருவாயிலே எப்படி ஒரு பிள்ளை அவர்களை உற்று நோக்கி இந்த நேரத்துல என்ன சொல்ல போறாங்கன்றத எந்த அளவிற்கு கவனிக்கக்கூடியவங்களா இருப்பாங்களோ, அது போல நபித்தோழர்கள் அவர்களுடைய பார்வைகளை கூர்மையாக்கி கொண்டு காதுகளை தீட்டிக்கொண்டு நபிகளாரை உற்று நோக்கியவர்களாக இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுது மனாசிக்கக்கும், இந்த ஹஜ்ஜு மற்றும் உம்ராவை பற்றிய செய்திகள் ஏதாவது உங்களுக்கு தெரியணும்னு சொன்னா என்கிட்ட இப்பவே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஃபைனி, ஏன்னா லா அத்ரி, எனக்கு தெரியாது, லா அல்லி லா உஹஜ்ஜு பஅத ஹஜ்ஜதி ஹாதிஹி, இந்த என்னுடைய ஹஜ்ஜுக்கு பிறகு நான் ஹஜ்ஜு செய்வேனா என்று எனக்கு தெரியாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே கூறினார்கள். இதனை கேட்ட சஹாபா பெருமக்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நம்மிடையே ஏதோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியை இந்த நேரத்திலே பதிவு செய்ய இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய முதலாவது கட்டளையை அந்த இடத்திலே சொல்கிறார்கள், லா துஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்விற்கு எந்த ஒன்றையும் இணை கற்பிக்காதீர்கள். எப்படியாப்பட்ட சஹாபாக்களை பார்த்து அவங்க சொல்றாங்க, அங்கே கூடியிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் யார்? அல்லாஹும் கடவுள் என்ற கொள்கையிலிருந்து விலகி அல்லாஹ் மட்டும்தான் இறைவன் என்ற ஏகத்துவ கொள்கையை உறுதியுடன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் அல்லவா?
எத்துணை சோதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் இடர்களுக்கும் ஆளாக்கப்பட்டாலும் அல்லாஹ் மட்டுமே இறைவன் என்ற அந்த ஏகத்துவ கொள்கையிலே தங்களுடைய உயிருக்கே ஒரு சோதனை ஏற்படக்கூடிய அந்த நேரத்திலும் அஹத் அஹத், இறைவன் ஒருவனே, இறைவன் ஒருவனே என்று முழங்கக்கூடியவர்களாக இருந்தார்களே, அந்த சத்திய சஹாபாக்களை நோக்கி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு கட்டளையை போடுகிறார்களே, இன்று நம்முடைய சமுதாயம் சிந்திக்க வேண்டாமா? இன்னும் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடிய விஷயத்திலே தர்கா என்ற பெயரிலே, தரீகா என்ற பெயரிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் மரணிக்கவில்லை என்று சொல்லி மௌலூத் என்ற பெயரிலே வழிகேட்டிற்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயம் சிந்திக்க வேண்டாமா? அல்லாஹ் கூறுகிறான் அல்லவா, கது அஃப்லஹ மன் தஸக்கா, எவன் ஒருவன் தன்னுடைய உள்ளத்தை தூய்மையாக்கிக் கொள்கிறானோ அவனே வெற்றி பெறுகிறான் என்று இறைவன் பேசுகிறானே. இதனை நம்முடைய ஆழ் மனதில் பதிவு செய்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியவர்களாக நாம் இது போன்ற காரியத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்மை சீர்திருத்தம் செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதைத் தொடர்ந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடுத்த கட்டளை, வலா தக்துலு நஃப்ஸ அல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக். தக்க காரணம் இல்லாம எந்த ஒரு உயிரையும் கொல்லக்கூடாதுன்ற ஒரு எச்சரிக்கை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையில நம்முடைய சமுதாயம் இதிலே விழிப்புணர்வுடன் செயல்படுகின்றோம். அல்லாஹ்வுடைய கூற்றிற்கு அஞ்சி அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே என்ன கூறுகிறான்? மன் கத்தல நஃப்ஸம் பிகைரி நஃப்ஸ், எவன் ஒருவன் அநியாயமான முறையிலே ஒரு உயிரை கொலை செய்கிறாரோ, ஃபக அன்னமா கத்தல நாஸ ஜமீஆ, அவன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த உலக சமுதாய மக்களையும் கொலை செய்தவர்களாக ஆவார்கள் என்று இறைவன் பேசுகிறான் அல்லவா? இதற்கு பயந்தவர்களாக இரத்த தானத்தில் ஆரம்பித்து பிறருக்கு செய்ய வேண்டிய அந்த மருத்துவ உதவியாக இருக்கட்டும், கல்வி உதவியாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு மக்கள் மனிதநேய பணிகளை செய்து கொண்டே இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதைத் தொடர்ந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடுத்த கட்டளை, வலா தஸ்ரிகு, நீங்கள் திருடாதீர்கள். சத்திய சஹாபாக்கள் திருட்டு செயலை செய்து கொண்டிருந்தார்களா? திருடக்கூடிய அந்த வேலையில ஈடுபட்டு கொண்டிருந்தார்களா? இருந்தும் அந்த நிலை, அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அறிவுரையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை. இன்றைய காலத்துல என்ன நடக்கும்? நம்ம வீட்டுல ஒரு தாய் அவங்களுடைய பிள்ளைக்கு பாருப்பா பொய் சொல்லக்கூடாது, கெட்ட வார்த்தைலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த நேரத்துல என்ன நடக்கும்? நான் என்ன பொய் சொல்றவனா, என்ன நான் என்ன கெட்ட வார்த்தை பேசுறவன் என்ன சொல்றீங்களா என்று சொல்லி ஒரு சச்சரவை ஏற்படுத்தக்கூடிய அந்த நிலைமை அங்கே ஏற்படும்.
ஆனால் சத்திய சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டவர்களாக, அவருடைய அறிவுரையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பான்மை உடையவர்களாக அந்த இடத்திலே அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தைகளை செவியுற்றவர்களாக இருக்கிறார்கள். அடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடுத்த கட்டளை, வலா தஸ்னு, நீங்கள் விபச்சாரம் செய்யாதீர்கள். இதை நம்முடைய சமுதாய மக்கள் சிந்திக்க வேண்டுமா இல்லையா? எத்துணை பேர் இன்று அல்லாஹ்வின் தூதருடைய இந்த போதனையை மறந்து இளைய சமுதாயம், குறிப்பாக இளைய சமுதாய மக்கள் எந்த அளவிற்கு வழிகேட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆடையிலிருந்து தொடங்கி அவர்களுடைய பேச்சில், அவர்களுடைய பார்வையில் எதை பார்க்க வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் சொல்லியிருக்கிறது, எப்படிப்பட்ட பேச்சுகளை நாம் பேச வேண்டும் என்று அழகிய முறையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக்கொண்டு கொடுத்திருக்கிறார்கள். இது எல்லாவற்றையும் மறந்து வழிகேட்டிற்கு செல்லக்கூடியவர்களாக, மார்க்கத்தை விட்டே வெளியே செல்லக்கூடிய மக்களாக இன்றைய இளைய சமூகம் இருக்கிறதே, இதை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? அல்லாஹ்வுடைய வசனம் நம்மிடையே பேசுகிறதல்லவா, வலா தக்ரபு ஸினா, இந்த விபச்சாரம் பக்கத்திலே அதனுடைய அருகாமையிலே நீங்க சென்றாதீங்கன்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில நம்ம கட்டளையிடுறானா இல்லையா? இளைய சமுதாயமாக இருக்கக்கூடிய நம் சமுதாயம் இதனை சிந்தித்து அவர்களை சீர்படுத்தக்கூடியவர்களாக மாற வேண்டும். நவீன உலகிலே பல்வேறு வழிகேடுகள் நம்மை வழிகெடுக்க இருக்கின்றது. ஆனால் அத்துணையும் தகர்த்தெறிந்து அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் மட்டுமே நமக்கு எல்லா நிலையிலும், அல்லாஹ் மட்டும்தான் எல்லா நிலையிலுமே நமக்கு பாதுகாவலன். அல்லாஹ்விற்கு நான் கட்டுப்படுவேன், சத்திய மார்க்கத்தில் பயணிப்பேன், நேரான வழியே என் வழி என்று சொல்லி அதை தேர்வு செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். அடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேருரையிலே இந்த சமுதாயம் வழி தவறிவிடக் கூடாது என்பதற்காக அங்கே கூறுகிறார்கள், உங்களிடையே நான் ஒன்றை விட்டு செல்கிறேன், ஒன்றை விட்டு செல்கிறேன், அதை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா வழி தவறவே மாட்டீங்க. இன் இஅ்தஸைத், நீங்கள் அதை பற்றி பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னால் எனக்கு பிறகு நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது என்ன ஒன்று என்றால் கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம். ஆம் இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ்வுடைய வேதத்திலே நமக்கு தேவையான அத்துணை செய்திகளும் அடங்கியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய அந்த வேதத்திலே அல்லாஹ் நமக்கு தேவையான செய்திகளை, இந்த அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்த நம்முடைய எஜமான் எல்லா செய்திகளையும் நமக்கு சொல்லியிருக்கிறான். பிள்ளைகளிடையே எப்படி நடக்க வேண்டும், எந்த அளவிற்கு நம்முடைய பார்வை இருக்க வேண்டும், நம்முடைய பேச்சுக்கான அளவுகோல் என்ன, உறவுகளிடையே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஹலால் எது ஹராம் எது என்று தெளிவான முறையிலே திருமறை நமக்கு எடுத்துரைக்கிறது.
திருமறையுடன் நாம் எந்த அளவிற்கு தொடர்புடையவர்களாக இருக்கின்றோம் என்பதை சிந்தித்தாய் ஆக வேண்டும். திருமறையை அல்லாஹ் இத்தனை அம்சங்களுடன் நம்மிடையே இறக்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் திருமறையுடன் தோழமை அல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே, சிந்தித்து செயல்பட வேண்டும். திருமறை குர்ஆனை நாம் ஒவ்வொரு நாளும் எடுத்து வாசிக்கக்கூடியவர்களாக, இறைவனுடைய பேச்சை நாம் கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வேத